விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஈரோடு கருங்கல்பாளையம் எருமை மாட்டு சந்தையில் இருக்கோங்க. இந்த எருமை மாட்டு சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒரு பத்து மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா முறா எருமை, சுருட்டை எருமை, நாட்டின எருமை, கன்று எருமை, சினை எருமைன்னு அதிக அளவில் எருமைகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் பாருங்கள், எருமைகள் வந்து எவ்வளோ எருமைகள் விற்பனைக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். நிறைய எருமைகள் வந்து விற்பனை விற்பனைக்காக வந்திருக்கு. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி ஆகுதுங்க. எட்டு மணிக்கு பாருங்கள், எருமைகள்லாம் அவ்வளோக்கு விற்பனை ஆகாமல் தான் நிற்கிது. இன்னைக்கு எல்லாம் பெரும் பெரும் எருமைகள் வந்திருக்கு. ஒவ்வொரு வாரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு எல்லாமே சந்தை, எருமை சந்தை வந்து காலியாயிரும். அந்த அளவுக்கு படபடன்னு விற்பனை ஆகும். ஒவ்வொரு வாரம் அப்படியே கொஞ்சம் தேங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் தேங்கியிருக்கு. வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் மகடஞ்சாவடிங்கண்ணா, சேலம் மாவட்டம்.
மகுடஞ்சாவடியிலேருந்து, சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்துலேருந்து வரீங்க. இன்னைக்கு எத்தனை எருமை கொண்டாந்தீங்கண்ணா?
எருமை ரெண்டு எருமை கொண்டாந்தாங்க.
ரெண்டு எருமை கொண்டாந்தீங்க. இன்னைக்கு எத்தனை எருமை விற்பனை ஆயிருக்கு? உங்களுக்கு விற்பனை ஆயிடுச்சா இல்லையா?
எங்களுக்கு விற்பனை ஆகலைங்கண்ணா, ரெண்டுமே இருக்குது.
ஓ, இந்த ரெண்டு எருமை தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாம்,
நாட்டு எருமை ஒன்று, கொஞ்சம் லைட்டாக சுரா சுருட்டை கிராஸ் ஒன்று.
சுருட்டை எருமை.
சரிங்கண்ணா. இந்த ரெண்டு என்னென்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
நான் இது ஒரு எண்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சிங்கண்ணா.
சரிங்க.
இது ஒரு அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்லி அறுபது ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஓ சரிங்கண்ணா. இப்போ இது சுருட்டை வந்து கிராஸ் இருக்கு இல்லைங்களா, அது என்ன கறவை வருங்கண்ணா?
இல்லைங்க, கரை ஒரு பத்து லிட்டர் வருங்கண்ணா. பத்து லிட்டர் தாராளமாக வரும்.
பத்து லிட்டர் வரும். இது எத்தனாவது ஈத்து? பல்லு எத்தனைங்க?
இது மூணாவது வித்துங்கண்ணா ஓத்தில் இருக்கிறது.
மூணாவது ஈத்து.
ஆமாம்,
என்ன விலை சொன்னீங்க?
எண்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. இதுங்க இந்த கிராஸு சுருட்டை, அதாவது நாட்டு கிராஸு, இது அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இது அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆமாங்க, ஆமாம்.
இது எத்தனாவது ஈத்துங்க?
இது மூணாவது வித்து.
மூணாவது ஈத்து. இது கறவை என்னென்ன வரும்?
இது கரை ஒரு ஏழு எட்டு லிட்டர் வருங்கண்ணா.
ஏழு லிட்டர் வரும். ஆ சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
சந்தை நிலவரம் ரொம்ப மோசங்க.
ஏன்னா இப்போ வந்து மணி எட்டு மணி ஆச்சு. நீங்கள் எத்த எத்தனை மணிக்கு வந்தீங்க?
சந்தை நிலவரம் ரொம்ப மோசங்க, விற்பனை இல்லைங்க.
நீங்கள் அஞ்சரை மணிக்கே வந்துட்டீங்க.
நான் காலையில் அஞ்சரை மணிக்கு வந்தேங்க.
அஞ்சரை மணிக்கு வந்து எட்டு மணி ஆச்சு, இன்னும் விற்பனை ஆகலை.
இல்லை நிலவரம் இல்லைங்க. ஆமாங்க,
சரி, இப்போ வெளி மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பேர் வாங்குறதுக்காக வரணுங்கிறாங்க, கேட்குறாங்க நமக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ அவங்கள இங்கே வர சொல்லலாமா?
வர சொல்லலாங்க, தாராளமாக வர சொல்லலாம்.
வர சொல்லலாம். நல்ல நல்ல எருமைகளாக எடுக்கலாம்.
நல்ல நல்ல எருமையும் இருக்குங்க. எருமையும் நல்ல நல்ல எருமை, சுருட்டை எருமையும் நல்ல நல்ல எருமையில இருக்குது.
ஆ சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் கொண்டாந்துருக்க எருமை எத்தனை நாளில் கன்று போடுங்க?
இது இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகுங்க.
பதினஞ்சு இருபது நாள் ஆயிரும் கன்று போடுறதுக்கு.
ஆகுங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அந்த எருமையும் அதே மாதிரி தான். சரிங்கண்ணா. இப்போ இங்கே வந்து விலை நிலவரம்லாம் இந்த வாரம் பரவாயில்லையா?
ரொம்ப மோசங்கண்ணா, ரொம்ப மோசங்க, டவுனுங்க.
ரொம்ப மோசம். அதாவது டவுன் ஆயிடுச்சு விலை, எருமைகளோட விலை வந்து டவுன் ஆயிடுச்சு, கம்மியாயிருச்சு கம்மியாயிருச்சு.
ஆமாம், எருமை மாடு எல்லாமே விலை கம்மிங்க. ஆமாம், ஆமாம்.
வெளியூர் வியாபாரிகளும் வரல.
வரல வரலைங்க,
இப்போ ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிராலேருந்து வாங்கிட்டு போகிறாங்களே, இந்த வாரம் அவங்க எடுத்தாங்களா என்ன?
அவங்களாம் வரவே இல்லைங்க.
வரவே இல்லை.
மூணு நாலு வாரம் ஆகுது.
இங்கெல்லாம் மழை.
மழை மழை காரணத்தால வரல.
மழைனால அவங்க அங்கே மழை, அதனால வரல.
ஆமாம், ஆமாம்.
சரிங்கண்ணா. இங்கே வந்து ஒரிஜினல் கிராஸ் எருமை வருதா? ஒரிஜினல் எருமை வருதா?
எல்லாமே ஒரிஜினல் தான். இது ஒரிஜினல் சுருட்டை எருமைங்க.
இது ஒரிஜினல் தான். ஆ
ஆமாம், எல்லாம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வரையில எருமை வரையில இருக்குதுங்க. இன்னைக்கு நிலவரம் இல்லை.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா சரிங்கண்ணா.
நிலவரமே இல்லை, இறங்கியே விற்கல. மணி ஒன்பது மணிக்கு மேலாச்சு, இறமையே விற்கல.
ஆ இல்லை இப்போ வந்து எட்டரை ஆகுதுங்கண்ணா, எட்டு எட்டே கால் ஆகுது.
ஆமாம்,
எட்டே ஆகுது, இறமைங்களே விற்கல, எல்லாம் அப்படியே நிற்கிது.
ஆ
வராங்களா?
சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா நன்றிங்கண்ணா.
சரிங்க.
ஐயா வணக்கம். ஐயா இன்னைக்கு எத்தனை எருமை கொண்டாந்தீங்க?
அஞ்சு மூணு வந்தேன்.
அஞ்சு எருமை கொண்டாந்தீங்களா? இப்போ கண்ணு எருமைங்களா அது ஃபர்ஸ்ட் இருக்கிறது?
அது பஸ்ஸுக்கான வந்து அது செனை.
ஐயா இந்த எருமை என்ன விலைங்கய்யா சொல்கிறீங்க?
இது எண்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சு.
எண்பத்தி அஞ்சு ரூபா. ஏ என்ன என்ன கண்ணுங்க?
ஒட்டக்கண்ணு
சரி, அந்த எருமைங்க செனை எருமை, அது என்ன விலை சொல்கிறீங்கய்யா?
அது செனை எண்பத்தேழு ரூபா சொல்லிச்சு.
ஆ என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கய்யா?
அறுபது நிமிஷம் கேட்குறாங்க, எழுபத்தஞ்சு கேட்குறாங்க, எழுபது கேட்குறாங்க, அறுபது எழுபது கேட்குறாங்க, எழுபத்தொன்று கேட்குறாங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்கய்யா. ஆ சரி சரி.
அறுபது நிமிஷம் கேட்குறாங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அந்த அளவு சரியில்லை.
சரியில்லை. சரிங்க சரிங்க நன்றிங்க. நண்பர்களே, இங்கே ஈரோடு கருங்கல்பாளையம் எருமை மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா எருமை வியாபாரிகள் ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிறாங்க. வியாபாரம் ஆகலை, மக்கள் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பேசுங்க, நம்ம விளம்பரப்படுத்தலாம் அப்படின்னா யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, வெக்கப்பட்டுக்கிட்டு. பேசுங்க, விலை என்னென்னு சொல்லுங்க, மக்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொன்னோம்னா விலையே பே சொல்லவே மாட்டேங்கிறாங்க. வெக்கப்பட்டுக்கிட்டு பேசவே மாட்டேங்கிறாங்க. அது வெக்கப்பட்டுக்கிட்டு பேச மாட்டேங்கிறாங்களா இல்லை என்ன காரணம்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் வே விற்பனை ஆகலை விற்பனை ஆகலைன்னா எப்படி தான் ஆகும்னு தெரியல. மக்கள் எப்படி தான் வருவாங்கன்னு நமக்கு தெரியலைங்க. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரே பேசுகிறாங்க, மற்றவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்கள், எத்தனை எருமைகள் அப்படி அப்படி நிற்கிது பாருங்க. நமக்கு கஷ்டமாக இருக்குது, என்னடா எருமைகள் வந்து எருமைகள் வந்து அழிவு நிலைக்கு போயிட்டே இருக்குது, அதை மீட்டெடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்மளும் பண்ணுறோம். அவங்க ஆனால் இல்லை நான் பேச மாட்டேன், விற்பனை ஆகலைன்னா பரவாயில்ல அப்படின்னா நம்ம என்னதான் பண்ணுறது, என்னதான் சொல்கிறது தெரியல. பாருங்க எவ்வளோ எருமைகள் இருக்கு பாருங்க. இன்னும் அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு நிறைய எருமை கொண்டாந்துருக்காரு.
அடே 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 இல்லை ஓட்டி போ, ஆளை போட்டு ஓடியா.
அண்ணன் வந்துட்டு இன்னைக்கு ஒரு அஞ்சு அஞ்சு நண்பர்களே, அண்ணன் வந்துட்டு இப்பதான் பேசுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு.
ஏய் எண்பது ரூபாய்க்கு ஓட்டி போகிறாங்க. அது ஆ எண்பதுக்கு எண்பதுக்கு இல்லை எண்பதுக்கு கொடுத்தாச்சு. விட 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 எண்பது கொடுத்தாச்சு.
ஒரு அஞ்சு எருமைக்கு மேல கொண்டாந்துருக்காருங்க.
அவங்க பணம் பாக்கி சொன்னால எண்பது எண்பது ஆனது
நல்லா பெரும்பெரிய எருமைகளா கொண்டாந்துருக்காரு. சுருட்டை எருமை கொண்டாந்துருக்காரு.
ரெண்டையும் அதுக்கு ஆகாது போ.
నాపத்தி ఐదు నాపத்தி ఐదు రెండు పోయిన ఉండండి
எல்லாம் ஆகாது, எல்லாம் ஆகாது. ஏய் நீ போ, தரல.
లాస్ట్ ఎంత?
அவன் ஒன்றரை கேட்ட அதெல்லாம் தரல.
నాపத்தி ఐదు ఎంత మళ్ళీ?
ரெண்டுமா ஒன்று எண்பது தரியா சோடியா?
அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அஞ்சு எருமைக்கு மேலே கொண்டாந்துருக்காருங்க. எல்லாம் பெரும்பெரிய எருமைகள். இப்போதான் வந்துட்டு பேசுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அண்ணா அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் சேந்தமலம்.
எத்தனை எருமை கொண்டாந்துருக்கீங்க?
ஏழு எருமை.
அண்ணா இப்போ ஒவ்வொரு எருமையும் என்னென்ன விலைண்ணா இருக்கு?
அதெல்லாம் எழுபது எண்பது தொண்ணூறு இப்படி.
ஆ சரிண்ணா. இப் அண்ணா இந்த எருமை என்ன விலைண்ணா சொல்லுங்கண்ணா.
இது ஒரு ரூபா சொன்னேன்.
ஒரு லட்ச ரூபா.
கரவகாரடியா?
அருமையாக இருக்கு. கறவை அருமையாக இருக்குங்க. இல்லை இல்லை இல்லை, நீ கறவை இல்லைனாலும் கொண்டாந்து விடு.
இருந்தா போதும்ண்ணா.
கறவை இல்லைனாலும் கொண்டாந்து விட்டுரு. நீ கறவை அப்படி கறவாது. இல்லைன்னா நான் அவ்வளோ தூரம் சொல்ல மாட்டேன். கறவை அருமையான கறவைங்க. பொழுதுனைக்கு வெயில் குளத்துக்குள்ள மேஞ்ச மாட்டுது.
என்னடா கர்ம குழப்பிட்டு சும்மா விற்கிறது ரெண்டு ஒட்டுக்கா கேட்கறதா?
ஆமாம், எதையும் வாங்கி வச்சுக்கிட்டு அதே மாதிரி வித்த காமிரியா விற்கிற மாட்டேன். ரெண்டு ஜோடியில் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை வாங்கி கவர் இது என்ன வேலை செய்றீங்க?
விலை பார்த்துட்டு
ஏப்பா அது ஜோடியில் கேட்டுருக்கிறியான். இந்த கீழே வர இதே வாங்கிக்கிட்டு அதில் ஒன்று ரெண்டுல ஏதாவது ஒன்று வாங்குங்க.
எங்கிட்டே
ரெண்டையும் பிடிச்செல்லாம் பிடிச்சிங்க. நானும் என்னன்னு சொல்றேன், ஓட்டி போனோம்.
ரெண்டுக்கெல்லாம் காசு இல்லை, போய் சும்மா ஒண்ணுக்கு மாதிரி வாங்கியாச்சு.
சும்மா அனுப்பணும்ல, பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு அனுப்பணும்ல.
அது தெரியுதே, உடனே இதை வாங்கன்றீங்க. சொல்றது இதை ஓட்டி போனாலும் ஓட்டி போ.
கொண்டு போறோம், அது விட்டுல.
அவருக்கு என்னன்னா ஒன்னா இது இல்லைன்னா அது நீ அது விலையில
ஆ ஆ
நான் அது கொண்டு கொண்டு கறக்குங்க.
செய்யாம இதை பிடிக்கிறாங்க.
அதெல்லாம் அது தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா.
அதுதான் பிரச்சனை இப்போ, வேற ஒண்ணும் இல்ல.
கேட்டது கம்மி தரமாட்டேண்ணா. இதுதான் உண்மை.
நான் தொண்ணூத்தி மூணு ரூபாய்க்கு தொண்ணூத்தி மூணு ரூபாய்க்கு சொல்லியாச்சு.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
ஆனா தொண்ணூத்தி மூணு ரூபாய்க்கு சொல்லியாச்சு. இப்போ
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க தலைவர், அது கொடுக்கல.
அதெல்லாம் தரலைங்க.
அது வியாபாரியே கேட்டாங்க. நான் தான் பொய் வார்த்தை இல்லை.
தூரம் போய் பேசுறீங்க.
இல்லை
அண்ணா இன்னைக்கு எத்தனை எருமை நான் கொண்டாந்தீங்க?
ஏழு அருமை.
ஏழு எருமை கொண்டாந்தீங்க.
ஆ
இன்னைக்கு வந்துட்டு நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாம நாமக்கல் மாவட்டம் சேந்தமலம்.
ஆ சரிண்ணா. அண்ணா இப்போ இந்த ஃபர்ஸ்ட் எருமை என்ன விலைண்ணா வரும்?
ஒரு ரூபா சொல்லுங்க.
எத்தனாவது ஈத்து?
மூ ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து. இந்த இந்த எருமை பெரிய எருமை
தப்பு வராது.
இது ஒரு ரூபா சொன்னேன்.
ஒரு ரூபா.
ஆ தலைச்சேன்.
எத்தனாவது ஈத்துங்க? தலைச்சேன்.
ஆ இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
இந்த எருமை? ஆ ஆனா இப்ப சந்தை நிலவரம் இன்னைக்கு எப்படின்னா இருக்கு?
ரொம்ப மோசம், நிலவரம் சரியில்லை.
எத்தனை எருமை நீங்க கொடுத்துருக்கீங்க?
ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துக்கிறேன். அஞ்சு ரூபா இருக்குது.
ஏழு எருமை கொண்டாந்து ரெண்டு எருமை தான் கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆமாம் இருக்குது.
இன்னும் இருக்கு. இப்ப வெளி மாவட்டங்கள்ல இருந்து நிறைய நண்பர்கள் கேட்கறாங்க நமக்கு எருமை வேணும்ட்டு.
ஆ
இங்க கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்தா, எருமை சந்தைக்கு வந்தா நல்லபடியா எருமை வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் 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 வாங்கிக்கலாம்.
என்ன விலையில இருந்து என்ன விலை வரைக்கும் இருக்கு?
அதெல்லாம் நம்ம இப்போ எழுபதுலேருந்து அறுபதுலேருந்து என்ன விலையில வாங்கலாம். மாட்டை பொறுத்து வாங்கிக்கலாம்.
எருமையை பொறுத்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
நல்ல நல்ல எருமைகள் வருது.
வருது வருது.
சரிங்க,
ஆ.
நண்பர்களே. இங்க பாருங்க, ஒவ்வொரு எருமைகளும் எப்படி எப்படிலாம் இருக்கு பாருங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா நாட்டின எருமைகள். நல்லா கண்ணு இப்போ மடி இறங்கிருச்சு, கண்ணு போட்டுரும், சீக்கிரமா கண்ணு போட்டுரும். இந்த எருமை பார்த்தீங்கன்னா முறா சுருட்டை இன எருமை, கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான். அவங்க விலை சொல்லலைன்னா விடுங்க, நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வந்து எந்தெந்த எருமை எப்படி எப்படிலாம் வந்திருக்குன்னு நான் காமிச்சிட்றேன். இது பார்த்தீங்கன்னா நாட்டு எருமைங்க. அண்ணா ஏண்ணா இது என்ன விலை சொல்றீங்க?
வாங்கிட்டோம்.
என்ன விலைக்கு வாங்குனீங்க?
எழுபத்தஞ்சுக்கு.
எழுபத்தி அஞ்சா?
எழுபத்தஞ்சு போட்டீங்கன்னா மாடு காட்டுக்குள்ள யாரும் கொடுக்க மாட்டாங்க.
அறுபத்தி அஞ்சுக்கு வாங்குனீங்களா? இந்த சந்தைக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் கண்ணு எருமைகளும் வாங்கிக்கலாங்க. நிறைய கண்ணு எருமைகளும் இருக்குது, கண்ணு எருமைகளும் வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, இதுவும் கண்ணு எருமைகள் தான். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நல்ல பெரும்பெரு எருமைகளாக வருதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாதி வந்து தலையத்துல இருக்கு, பாதி பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து நாலாவது ஈத்து அந்த மாதிரி எருமைகளாக இருக்குங்க. இங்கே பாருங்க. அண்ணா, இந்த எருமை என்ன விலைண்ணா? ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. எ- எத்தனாவது ஈத்துங்கண்ணா? தலைச்சனா? தலைச்சனா. தலைவர் என்ன விலை சொல்றீங்க?
எழுபத்தையாயிரம்.
எழுபத்தையாயிரமா?
ஆமாங்க.
எத்தனாவது ஈத்துங்க?
தலைச்சனு.
தலைச்சன் தானா?
ஆமாங்க.
பல்லுங்க?
பல்லு நாலு பல்லு.
என்ன விலை கேட்குறாங்க?
கேட்கறது கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க. அறுபது அறுபத்தி ரெண்டு இப்படி கேட்குறாங்க.
ஓ சரிங்க சரிங்க.
அதனால் கொடுக்கல.
நண்பர்களே, நீங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து வரீங்கன்னா தாராளமாக ஈரோடு கருங்கல்பாளையம் எருமை மாட்டு சந்தைக்கு வாங்க. வியாழக்கிழமை வந்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கெல்லாமே நீங்கள் சந்தையில் இருந்தீங்கன்னா நல்ல நல்ல எருமைகளாக வரும். நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாங்க. நிறைய நண்பர்களை வந்து நமக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவே பண்ணியிருக்கோம். வேணுங்கிற நண்பர்கள் தாராளமாக ஈரோடு கருங்கல்பாளையத்தில் வந்து வாங்கிக்கலாங்க. எருமைகள் குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரைக்குமே இருக்குது. ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்குமே எருமைகள் இருக்குங்க. நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். நண்பர்களே, இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து மாடு வச்சுருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு எருமை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாடுகள் கழித்து போடுற கழிவுகளை வந்து கொஞ்சம் காய வச்சு எருமைகளுக்கு போட்டிங்கன்னா அது நல்லா சாப்பிட்டுக்கும். அதனால் எருமைகள் வச்சுருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி தாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஈரோடு கருங்கல்பாளையம் எருமை சந்தையில் வந்து எருமைகள் வாங்கணுன்னா நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாங்க. நல்ல நல்ல எருமைகள், சுருட்டை இன எருமைகள், சுருட்டை கிராஸு, ஒரிஜினல் சுர சுருட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டின எருமைகள் அப்படின்னு நிறைய எருமைகள் விற்பனைக்கு வருது. ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து இருக்குங்க எருமைகள். நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.